நம்ம தென்னிந்தியாவுக்கு எப்படி மழை கிடைக்குது? கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி மாதிரி பெரிய ஆறுகளுக்கெல்லாம் எங்கிருந்து தண்ணி வருது? இது எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான், மேற்கு தொடர்ச்சி மலைகள். வாங்க, தென்னிந்தியாவோட இந்த உயிர் நாடியில மறைஞ்சிருக்கிற சில ஆச்சரியமான ரகசியங்களை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஆனா ஒரு நிமிஷம், நாம இவ்ளோ பெருமையா பேசுற இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் உண்மையில மலைகளே இல்லைன்னு நான் சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ விளையாட்டுக்கு சொல்லல. வாங்க, இந்த சுவாரஸ்யமான புவியியல் புதிர நாம ஒன்னா சேர்ந்து விடுவிக்கலாம்.
இந்த புதிரை விடுவிக்கிறதுக்கு நாம முதல்ல உண்மையான மலைகள்னா என்ன, அது எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போதான் மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஏன் அவ்வளவு ஸ்பெஷல், ஏன் அது வித்தியாசமா இருக்குங்கிறதும் நமக்கு நல்லா புரியும்.
இங்கதான் முக்கியமான ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இமயமலை மாதிரி மடிப்பு மலைகள் எப்படி உருவாகுதுன்னா, ரெண்டு பெரிய நிலத்தட்டுகள் ஒன்னோட ஒன்னு வந்து வேகமா மோதுது. அப்படி மோதும்போது நடுவுல இருக்கிற நிலம் மடிஞ்சு அப்படியே மேலே எழும்புது. ஆனா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படி ரெண்டு தட்டுகள் மோதி உருவானது இல்ல. அது ஒரு பிரம்மாண்டமான பீடபூமியோட உடைந்த செங்குத்தான விளிம்பு.
சரி, இது மோதலால் உருவான மலை இல்லைன்னா அப்போ இந்த பிரம்மாண்டமான விளிம்பு எப்படி உருவாச்சு? இதோட கதை பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி போகுது. ஒரு பெரிய எரிமலை நிகழ்வுல இருந்து தான் எல்லாமே தொடங்குது.
இந்த கதை பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி தொடங்குது. நினைச்சு பாருங்க, சுமார் ஆறாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய எரிமலை வெடிப்புகள் நடந்து ஒரு பெரிய பீடபூமியா, அதாவது தக்கான பீடபூமியை உருவாக்குச்சு. அதுக்கப்புறம் பல லட்சம் வருஷங்களா மழையும் காற்றும் அந்த பீடபூமியோட மேற்கு பக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி இன்னைக்கு நாம பாக்குற இந்த அழகான மேற்கு தொடர்ச்சி மலைகளா மாத்திருக்கு. அதனால நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான வார்த்தை இதுதான், எஸ்கார்ப்மெண்ட், அதாவது செங்குத்துச் சரிவு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பெரிய கேக்கை வெட்டி ஒரு துண்டை கொஞ்சம் சாய்ச்சி வச்சா எப்படி இருக்கும்? அந்த சாய்வான கூர்மையான விளிம்பு இருக்குல்ல, அதுதான் எஸ்கார்ப்மெண்ட். மேற்கு தொடர்ச்சி மலைகளும் அப்படிதான்.
சரி, இது ஒரு மலை இல்ல, பீடபூமியோட விளிம்புன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இதனால என்ன பெரிய வித்தியாசம் வந்துட போகுதுன்னு நீங்க கேட்கலாம். அங்கதான் விஷயமே இருக்கு. இந்த தனித்துவமான புவியியல் அமைப்பு தான் கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையையும் நம்ம காலநிலையையும் தீர்மானிக்குது. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு அறிவியல். அரபிக் கடல்ல இருந்து வர்ற ஈரப்பதம் நிறைஞ்ச காத்து வேகமா வந்து இந்த பெரிய சுவர் மாதிரி இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில மோதுது. வேற வழி இல்லாம அந்த காத்து அப்படியே மேலே எழும்புது. மேல போக போக காத்து குளிர்ச்சியாகி அதுல இருக்கிற ஈரப்பதமெல்லாம் ஒன்னு சேர்ந்து மேகமா மாறி மேற்கு பகுதியில மழையா பொழியுது. இதனாலதான் மலையோட மேற்கு பக்கம் செழிப்பா பசுமையா இருக்கு. ஆனா கிழக்கு பக்கம், அதாவது மழை மறைவு பகுதி, ரொம்ப வறட்சியா இருக்கு.
இந்த மலைகள் ஒரு பிரம்மாண்டமான மழை சேகரிப்பான் மாதிரி செயல்படுறதால தான் தென்னிந்தியாவோட பல முக்கிய நதிகளோட பிறப்பிடமா இது இருக்கு. கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி மாதிரியான பெரிய நதிகள் எல்லாம் இங்கிருந்து தான் உருவாகி கிழக்கு நோக்கி பாயுது. ஒருவேளை இந்த மலைகள் இல்லைன்னா தென்னிந்தியாவோட வரைபடமே வேற மாதிரி தான் இருந்திருக்கும்.
இவ்ளோ தண்ணி இருந்தா அங்க உயிரினங்கள் செழிப்பா வளரும்னு நமக்கு தெரியும் இல்லையா? இந்த மலைகளோட தனித்துவமான அமைப்பால கிடைக்கிற இந்த தண்ணீர் கணக்கில்லாத உயிரினங்கள் இங்கே தழைத்து வளர ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு.
இது ஏதோ நம்ம ஊரோட புதையல் மட்டும் இல்ல, இதுக்கு உலக அளவுல ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்கு. யுனெஸ்கோவே இத ஒரு உலக பாரம்பரிய தலமா அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற முப்பத்தாறு பல்லுயிர் பெருக்க மையங்கள்ல இதுவும் ஒண்ணு. அப்படின்னா வேற எங்கேயுமே பார்க்க முடியாத அபூர்வமான தாவரங்களும் விலங்குகளும் இங்க கொட்டி கிடக்குன்னு அர்த்தம்.
எல்லாமே தாவரங்கள்ல இருந்து தான் தொடங்குது. இங்க நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவர வகைகள் இருக்கு. இதுல பல தாவரங்கள் உலகத்துல வேற எங்க போனாலும் உங்களால பார்க்கவே முடியாது. உதாரணத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிற நீலக்குறிஞ்சி பூவை சொல்லலாம். இந்த மாதிரி தாவரங்கள் தான் இங்க இருக்கிற ஒரு சிக்கலான சூழல் மண்டலத்துக்கே ஆதாரம்.
அப்புறம் பறவைகள். ஐநூறுக்கும் மேற்பட்ட பறவை இனங்களுக்கு இதுதான் வீடு. இதனால பறவை ஆர்வலர்களுக்கு இது ஒரு சொர்க்கம்னே சொல்லலாம். இங்க போனீங்கன்னா மனுஷங்க விசில் அடிக்கிற மாதிரியே சத்தம் போடுற மலபார் விசிலிங் த்ரஷ் மாதிரி அபூர்வமான பறவைகள் எல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கடைசியா இங்க இருக்கிற தனித்துவமான பாலூட்டிகள். நீலகிரி வரையாடு, சிங்கவால் குரங்கு உட்பட நூத்தி முப்பத்தி ஒன்பது வகையான பாலூட்டிகள் இங்க வாழுது. இந்த விலங்குகள் எல்லாம் எண்டமிக் வகையைச் சேர்ந்தது. அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான் வாழும். உலகத்துல வேற எங்கேயும் இதை பார்க்கவே முடியாது.
ஆனா இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த, பல மில்லியன் வருஷங்களா இயற்கையோட பொக்கிஷமா இருந்த இந்த உயிர்நாடி இப்ப முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான ஆபத்துகளை சந்திச்சிட்டு இருக்கு.
நாம செய்யற ஒவ்வொரு தப்பும் எப்படி ஒரு பெரிய விளைவை உண்டாக்குதுன்னு பாருங்க. காடுகளை வெட்டுறதுனால நிலச்சரிவும் வெள்ளமும் வருது. சுரங்கத் தொழிலும் பெரிய அணைகளும் நதிகளோட ஓட்டத்தை பாதிச்சு தண்ணீர் பற்றாக்குறைய உருவாக்குது. இதை விட மோசமா ஆக்கிரமிப்புகளால பல வனவிலங்குகளோட வாழ்விடங்கள் மொத்தமா அழிஞ்சு போகுது.
அப்போ கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். நாம மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டும்போது வெறுமனே மரத்தையோ பாலையோ வெட்டல, நம்மளோட சொந்த எதிர்காலத்தையே வெட்டுகிறோம். இது ஒரு இயற்கை அதிசயத்தை காப்பாத்துற விஷயம் மட்டும் இல்ல, தென்னிந்தியாவோட உயிர்நாடியே காப்பாத்துற விஷயம். இந்த முக்கியமான கடமையை செய்ய நாம தயாரா இருக்கோமா?